நீ யாரா வேணா இரு, எவனா வேணா இரு, அதை பற்றி எனக்கு கவலை இல்லை. பந்தை நீ எந்த திசையில போடுறியோ அந்த திசையில தூக்கி சொருகிற ஐட்டக்காரன் சாரே
He picks it up and a chance.
Shaheen Shah Afridi. வேர்ல்டுலேயே மிகச்சிறந்த வேகப்பந்து வீச்சாளர்களில் ஒரு ஆள் இந்த ஷாஹின் ஷா அஃப்ரிடி. ஏசிய அணிகளை பொறுத்த வரைக்கும் எடுத்துக்கிட்டா டாப் 3 வேகப்பந்து வீச்சாளர்களில் முக்கியமான இடம் இந்த ஷாஹின் ஷா அஃப்ரிடிக்கு உண்டு. பாகிஸ்தான் இந்த இந்தியாவுக்கு எதிரான போட்டியில் அடிச்சு பிடிச்சி 127 ரன்களை அடிக்கிறாங்க. 128 அடித்தா வெற்றி பெறலாம் அப்படின்னு இந்தியா இறங்கியிருக்காங்க. பிச் வந்து பவுலிங்க்கு ஓரளவு சப்போர்ட் பண்ணுது. அதனால பாகிஸ்தான் நம்பிக்கையோடு இறங்குறாங்க. ஓரளவு இந்தியாவை சுருட்டிடலாம் அப்படின்னு நம்பிக்கையோடு இறங்குறாங்க. ஷாஹின் ஷா அஃப்ரிடி முதல் ஓவரை வீச வர்றாப்புல ஃபேஸ் பண்ணுறது abisekSharma. முதல் பந்தில் மனுஷன் எதை பற்றியுமே யோசிக்கலைங்க. ஃபர்ஸ்ட் பாலை 140+ கிலோமீட்டர் வேகத்தில் ஓடி அந்த ஷாஹின் ஷா அஃப்ரிடி போடுறாப்புல தூக்கி வெளியே சொருகுறாங்க. ஃபர்ஸ்ட் பாலே எல்லாம் மிரண்டாங்க. ஷாஹின் ஷா அஃப்ரிடி அப்படி முழிக்கிறான் மனுஷன். ஃபர்ஸ்ட் பால் 6, ரெண்டாவது பால் 4. கிட்டத்தட்ட வெறும் 13 பாலுக்கு 31 ரன்கள், 4 4 2 6, 250 ஸ்ட்ரைக் ரேட்டில் ஆடி மனுஷன் போட்டியை ரொம்ப இலகுவாக ஜெயிக்கிற மாதிரி ஒரு பேஸை அமைச்சு கொடுத்துட்டு போயிடுறான் மனுஷன். அபிஷேக் சர்மாவை பொறுத்த வரைக்கும் என்ன மைண்ட் செட் அப்படின்னா, நீ யாரா வேணா இரு, எவனா வேணா இரு, அதை பற்றி எனக்கு கவலை இல்லை. நீ பந்து போட்டா அந்த பேட்டை நான் காற்றுல வீசுவேன், பந்து ஸ்டேடியத்துக்கு வெளியில போய் விழுகும். இதுதான் என்னுடைய வே ஆஃப் ஸ்டைல். நான் அவுட்டை பற்றி கவலையே பட மாட்டேன் அப்படின்னு சொல்லி சொல்லி ஒவ்வொரு பந்தும் கரெக்டாக அடித்தா இந்த எதிரணி பவுலர்கள் என்னதான் செய்வாங்க, கதி கலங்கித்தான் போவாங்க. நம்ம ஸ்ரீகாந்த் சொன்ன மாதிரி பட்டா பாக்கியம் படாட்டா லேக்கியம் அப்படின்னு கண்ணை மூடிட்டு சுத்துற சாதாரண ரகம் கிடையாது இந்த நம்ம abisekSharma. பந்தணி எந்த திசையில போடுறியோ அந்த திசையில தூக்கி சொருகிற ஐட்டக்காரன் சாரே நம்ம abisekSharma. அதனால தான் இந்த ஐசிசியோடைய T20 ரேங்கிங்ல முதல் இடத்தை பிடிச்சிருக்கான் இந்த சம்பவக்காரன். சில டீம்ல துவக்க வீரர்கள் வந்து சேசிங் ஸ்கோர் எப்படி இருக்கு அப்படிங்கிறத பார்த்துட்டு தன்னுடைய வே ஆஃப் கேமை பிளான் பண்ணி ஆடுவாங்க. இப்போ டார்கெட் வந்து 220 230னா அப்போ அதிரடியாக ஆடியே ஆகணும் அப்படிங்கிற பட்சத்தில் துவக்க வீரர்கள் அதிரடியாக ஆடுவாங்க, பிளான் பண்ணி ஆடுவாங்க. ஆனால் இந்த போட்டியில் இந்தியாவோட சேசிங் ஸ்கோர் வந்து வெறும் 128 தான். அதில் இப்படி சரவடியாக வெடிக்காப்புல அப்படின்னா அபிஷேக் சர்மாவுடைய இயல்பான கேமே இதுதான். இந்திய அணி நல்ல அபிஷேக் சர்மாவை கொம்பு சீவி விட்டு சுதந்திரமா ஆடு, உன்னுடைய கேம் ஆடு, நீ பின்னாடி எதை பற்றியும் கவலைப்படாத, பின்னாடி ஆடக்கூடிய ஆள்கள் இருக்கிறாங்க, அவுட் ஆனாலும் பிரச்சனை இல்லை அப்படின்னு முழு ஃப்ரீடம் கொடுக்கும்போது அதை கரெக்டாக பயன்படுத்தி உள்ளே இறங்கி ரணகலப்படுத்தும் போது ஒவ்வொரு பவுலரையும் வச்சு வெளுத்து துவம்சம் பண்ணும்போது எதிர் அணிலாம் மிரண்டு தான் போயிடுறாங்க. ஒவ்வொரு அணிக்கும் இந்த மாதிரி ஒரு பிளேயர் கண்டிப்பாக தேவைன்னு எல்லா நாடுகளும் இப்போ நினச்சிருப்பாங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, குறிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மற்றும் ஒரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி.